Hi, welcome to Vedham Maths. நம்ம தனி வட்டி கூட்டு வட்டி ரெண்டுலேயுமே அஞ்சு அஞ்சு டைப் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் பார்க்கலாம். இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். அசல் 5000, 2 ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் 4% எனில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஓகேங்களா? 2 வருஷத்துக்கு 2 ஆண்டுகளுக்கான தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குமான வித்தியாசத்துக்கு formula P into R by 100 the whole square. ஓகேங்களா? இது வந்து அக்ரிகல்ச்சர் எக்ஸாமில் 2023இல் கேட்ட கொஸ்டின். இப்போ அசல் நமக்கு என்னன்னு தெரியும், பி வந்து அசலுங்களா 5000 பெருக்கல் இங்கே என்னது ஆர் பை 100. ஆறுங்கிறது எத்தனை சதவீதம்? 4%. இப்போ 4 டிவைடட் பை 100 the whole ஸ்கொயருங்களா? இது எப்படி எழுதலாம்? 5000 4 வந்து 2 முறை பெருக்கணுங்களா? ஸ்கொயருங்கிறதுனால கீழே 100ஐயும் 2 முறை பெருக்கணும். இங்கே 3 0 இருக்குது, இங்கே 3 0 கேன்சல். அடுத்தது ஓரஞ்சு 5, 2 5 10, 2 2 4, அப்போது 4 2 8. இந்த 8ங்கிறது தான் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள 2 ஆண்டுகளுக்கான வித்தியாசம். ஓகேங்களா? அடுத்த டைப் பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது சம்மு. 2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஓர் அசலுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1. இப்போது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே 2 வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கொடுத்துட்டாங்க நமக்கு. அசல் என்னன்னு கேட்குறாங்க. இது ரெண்டாவது டைப். ஓகேங்களா? நமக்கு தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கும் 2 ஆண்டுகளுக்கான வித்தியாசம்னு கேட்டால் ஃபார்முலா தெரியும், P into R by 100 the whole ஸ்கொயருங்களா? இங்கே வந்து வித்தியாசம் தனி வட்டியும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஈக்குவல் டு தான் P into R by 100 the whole square. அந்த வித்தியாசம் என்னன்னு கொடுத்துட்டாங்க, 1ன்னு கொடுத்துட்டாங்க. இந்த அசல் என்னன்னு நம்மளை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆர் வந்து எத்தனை சதவீதம்? 2%ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ 2 பை 100. இப்போ நமக்கு பி மட்டும்தான் வேணும். இதெல்லாம் இந்தாண்ட எடுத்துகிட்டு வந்துடலாங்களா? பி மட்டும்தான் வேணும்னா இங்கே 1 இருக்குது. இது வந்து 2 பை 100 வந்து சமக்குறிக்கு இந்தாண்ட வரும்போது 100 பை 2ஆக மாறிடும். இப்போ 100ங்கிறது நமக்கு எத்தனை டைம் இருக்குது? ஸ்கொயருங்கிறதுனால 2 டைம். ஓகேங்களா? 50, அடுத்தது 25 டைமுங்களா? அப்போ அசல் வந்து என்னது? 2500. இது வந்து ரெண்டாவது டைப்பு. இந்த கொஷின் வந்து ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் அப்படிங்கிற எக்ஸாமில் 2023இல் கேட்ட கொஸ்டின்.
அடுத்து மூணாவது மாடல் என்னென்னா, 8000 அசல், 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமும் கொடுத்துட்டாங்க 20 ரூபான்ட்டு. எனில் அந்த வட்டி வீதம் ஆர் என்னன்னு நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இப்போ கண்டுபிடிக்கலாங்களா? நமக்கு ஃபார்முலா தெரியும். வித்தியாசம் வந்து 20, அது என்ன, எதுக்கு ஈக்குவலு? பி இன்ட்டு ஆர் பை 100ங்களா? அப்போது பி வந்து நமக்கு என்ன 8000, ஆர் தான் நமக்கு தெரியாது. ஆர் பை 100 தான் எத்தனை ஆண்டுகள்? 2 ஆண்டுகள் ஸ்கொயர். ஓகேங்களா? அடுத்தது இந்த 8000 வந்து இங்கே வந்தால் வகுத்தல்ல வந்துருங்களா? இப்போது 20 வகுத்தல் 8000. இங்கே என்ன இருக்குது? ஆர் பை 100ஆ? ஸ்கொயர் இருக்கிறதுனால 6 2 முறை போட்டுக்கிறோம், 100ம் 2 முறை. அடுத்து நமக்கு ஆர் தான் வேணும். ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த 100ல் இங்கே வந்துருங்களா? 100 100 இன்ட்டு 20 வகுத்தல் 8000. இங்கே எத்தனை ஜீரோ இருக்கோ? 3 ஜீரோ இருக்குது. அப்போது இங்கேயும் 3 ஜீரோ கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு, 4 ரெண்டு 8, ஓர் நாலு நாலு, 25 நாலு 100. ஆர் ஸ்கொயரோட மதிப்பு 25. நமக்கு தேவை ஆரோட மதிப்பு. ஆரோட மதிப்பு என்ன பண்ணணும்? ரூட் எடுக்கணுங்களா? ரூட் எடுத்தால் 5. இப்போ 5%. இதுதான் இந்த கேள்விக்கான விடை. அதாவது நமக்கு அசலும் கொடுத்துட்டாங்க, 2 ஆண்டுகளுக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமும் கொடுத்துட்டாங்க, ஆர் கேட்குறாங்க. இது வந்து குரூப் 1ல் 2020 கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்தது ஃபோர்த்து மாடல் பார்க்கலாம். அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ரூ. 1200க்கு ஆண்டு ஒன்றுக்கு 10% வட்டி வீதம் ஓராண்டுக்கு, எத்தனை ஆண்டு? ஓராண்டுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஓகேங்களா? ஒரு வருஷத்தில் எத்தனை அரையாண்டு இருக்கும்? 2 அரையாண்டுகள் இருக்கும். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் அப்படின்னு வந்தாலே நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பி இன்ட்டு, அதாவது 2 ஆண்டுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம்னா P into R by 100 whole ஸ்கொயர்னு வருங்களா? இங்கே வந்து P into R by 200 whole power 2nன்னு வரணும். ஓகேங்களா? அரையாண்டுக்கு ஒரு முறை, இங்கே ஓராண்டுனாலும் சரி, ஒன்றரை ஆண்டுனாலும் சரி, ரெண்டரை ஆண்டுனாலும் சரி, நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். எண்ணுக்கு பதிலாக ஓராண்டு, ஓராண்டுனா 1ன்னு போடணும். இப்போ 1.5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும் எண்ணுக்கு பதிலாக என்னன்னு போட போகிறோம்? 2 இன்ட்டு என்னங்களா? எண்ணுக்கு பதிலாக இப்போ 1.5 ஆண்டு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? 2 1 3/2ன்னு வருங்களா? இப்போ 2 2 கேன்சல் ஆகி இங்கே பவரில் 3 மட்டும் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி போடணும். இப்போ போடலாங்களா?
பி வந்து நமக்கு தெரியும் 1200, ஆர் வந்து 10 டிவைடட் பை 200ங்களா, பவர் 2 இன்ட்டு ஓராண்டுகள்ங்களா. ஓராண்டுக்குங்கிறதுனால எண்ணுக்கு பதிலாக 1ன்னு போட்டால் 1 இன்ட்டு 2 ரெண்டே தான் வரும். அடுத்தது 2 0 0 கேன்சல் ஆகிடும். அடுத்தது 1/20ன்னு இருக்குங்களா, அதை ஸ்கொயர் பண்ணணும். 1/20 1/20, 2 0 கேன்சல் பண்ணிடலாங்களா. ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12, ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு. அப்போது அரையாண்டுக்கு ஒரு முறை ஓராண்டுக்கு நம்ம தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அசல் 1200க்கு எவ்வளோனா 3 ரூபா. ஓகேங்களா? இது வந்து 2 ஆண்டுகளுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 4 மாடல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 3 ஆண்டுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து 2022 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்து ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். 5% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு 8000 அசலுக்கு கிடைத்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இதுவரையிலும் 2 ஆண்டுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் பார்த்தோம். இப்போ வந்து 3 ஆண்டுகள், இது வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாமில் 2022 கேட்ட கொஸ்டின். 3 ஆண்டுகள்னால் நம்ம P into R by 100 the whole square, 2 ஆண்டுகளுக்கான ஃபார்முலாவோட இன்னும் என்ன சேர்த்திக்கணும், 3 ப்ளஸ் ஆர் பை 100 சேர்த்திக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நமக்கு அசல்லாம் என்னன்னு தெரியும், 8000. அடுத்தது ஆர் வந்து எத்தனை சதவீதம், 5% தெரியும். ஸ்கொயரு 3 ப்ளஸ் ஆர் வந்து 5%. அடுத்தது 8000 5 ஸ்கொயர்னால் என்ன பண்ணணும், 5/100 5/100 பெருக்கல், இங்கே என்ன இது ரெண்டும் பெருக்கல்ல தானே இருக்குது நடுவில். அடுத்தது இது குறுக்கு பெருக்கல் பண்ணணுமா, என்ன கிடைக்கும், 300, இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம், 5 305/100ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ எது இதெல்லாம் கேன்சல் பண்ணலாம், 3 0 கேன்சல் ஆகணும், இங்கே 2 0, இங்கே 1 0. ஓகேங்களா? இங்கே ஓரஞ்சு 5, 2 5 10. அடுத்தது ஓ ரெண்டு 2, 4 2 8. அடுத்து ஓர் நாலு 4, 25 4 100. அடுத்தது ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25. அடுத்தது 6 5 30, ஓரஞ்சு 5 61. இப்போது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 3 ஆண்டுகளுக்குன்னு கேட்டால் இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து 61. அடுத்த சம் பார்க்கலாம். சுரேஷ் 10,000 ரூபாயை 3 வருடங்களுக்கு முதலீடு செய்ய விரும்புகிறார். திட்டம் ஏ வருடத்திற்கு 8% தனி வட்டி, கடைசியாக முதலீட்டுக்கு 1% போனஸ் தருகிறது. ஏங்கிற திட்டம் வந்து 8% தனி வட்டியில் கணக்கிடுறாங்க. கடைசியாக முதலீடு பண்ண தொகைக்கு 1% போனஸும் தராங்க. ஓகேங்களா? திட்டம் பி இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் 8% கூட்டு வட்டி, வருடத்திற்கு ஒரு முறை வட்டி கூட்டப்படுகிறது. இரண்டில் எது நல்ல திட்டம்? அந்த நல்ல திட்டத்தில் முதலீடு செய்வதால் 3 ஆண்டுகளுக்கு பின் சுரேஷ் பெறும் தொகை என்ன? ஓகேங்களா, அதை கண்டுபிடிக்கணும். இது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் எக்ஸாமில் 2021 கேட்ட கொஸ்டின். இதுதான் இரண்டு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படிங்கிற சம்ம மாடலில் லாஸ்ட்டு சம். ஓகேங்களா? இதை தாண்டி வேறு எதுவுமே இது வரைக்கும் கேட்கல. இந்த சம்லாம் பார்த்தாலே போதுமானது. இது எப்படி போடணுன்னு பார்க்கலாம். முதல்ல அசல் வந்து 10,000. 10,000த்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஏன்னா திட்டம் ஏ வந்து என்னது, தனி வட்டியில் தான் முதலீடு செய்கிறாங்க. திட்டம் பி தான் கூட்டு வட்டியில். இப்போ திட்டம் ஏக்கு அசல் என்ன, தனி வட்டி முதல்ல கண்டுபிடிக்கணும். தனி வட்டி கண்டுபிடிச்சோமா நமக்கு 10,000 ரூபாய். அதுக்கப்புறம் எத்தனை வருஷம், 3 வருஷத்தில். ஓகேங்களா? 3 வருடத்தில் 8%, ஆர் வந்து 8% வட்டி வீதங்களா, டிவைடட் பை 100, PNR by 100 கண்டுபிடிச்சா 8 3 24, 24 2 0, 2400 ரூபாய் வட்டி. ஓகேங்களா? அடுத்தது அதுக்கு இந்த 10,000 ரூபாய்க்கு என்ன சொல்லியிருக்காங்க, 1% போனஸ் தராங்க இந்த தனி வட்டிலேயே. ஓகேங்களா? இப்போ 10,000த்துக்கு 1%னா 1/100ங்களா, போனஸ்னால் எவ்வளவு, 100 ரூபா. இப்போது இது மொத்த தொகை நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்த தொகைனா அசல் எவ்வளவு, 10,000, வட்டி 2400 ப்ளஸ் போனஸ் ஒரு 100 ரூபா. இவ்வளோ தனி வட்டியில் கால்குலேட் பண்ணும்போது நமக்கு இவ்வளோ அமௌண்ட் வருது. ஓகேங்களா? அப்போது 12,010 ஒரு 12, 12,500ங்களா. இது வந்து ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தனி வட்டியில் கண்டுபிடிச்ச மொத்த தொகை. ஓகேங்களா? அடுத்தது கூட்டு வட்டி, திட்டம் பி. ஓகேங்களா? பிளான் பி அடுத்தது. பிங்கிற பிளானில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூட்டு வட்டி முறையில் கணக்கிடணும்னு சொல்லியிருக்காங்களா. இப்போ 3 ஆண்டுகளுக்கு நமக்கு மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, 10,000, அடுத்தது 1 + R by 100ங்களா. R by 100ன்னா என்னது, 8. இப்போ நம்ம எப்படி எழுதுவோம், 108/100 பெருக்கல் நமக்கு எத்தனை வருஷம், 3 வருஷம். அதனால் நம்ம 108/100 108/100ன்னு 3 முறை போட்டுக்கணும். ஏன்னா 3 ஆண்டுகளுக்கு தானே கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது இங்கே எத்தனை 0, 4 0, இங்கேயும் 4 0 கேன்சல். அடுத்தது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாங்களா? ஐ 2 10, 4 2 8, இங்கே 50 2 100. அடுத்தது 25 2 50ங்களா? 2 2 4, ரிமைனிங் 1, 7 2 14. ஓகேங்களா? 7 2 14ன்னு வரும். இதெல்லாம் பெருக்கி 25ஆல் வகுத்தா நமக்கு மொத்த தொகை எவ்வளோ வரும்னா 12,597 ரூபா வரும். ஓகேங்களா? இதை ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்துக்கலாம். நமக்கு எந்த திட்டம் நல்ல திட்டம், அந்த நல்ல திட்டத்தில் முதலீடு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு, மொத்த தொகை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்களா? இப்போது பிளான் ஏ வந்து நமக்கு எவ்வளோன்னு கிடச்சிருக்கு? தனி வட்டியில் போடும்போது 12,500. அதே கூட்டு வட்டியில் போடும்போது நமக்கு எவ்வளோன்னு கிடச்சிருக்கு? 12,597 ரூபா அதிகமாக கிடச்சிருக்கு. தனி வட்டியை விட பிளான் பி வந்து 97 ரூபா அதிகமாக கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போது பி தான் வந்து நல்ல திட்டம். அப்போ பி தான் நல்ல திட்டம். இதுதான் வந்து அந்த ஆன்சராக கொடுத்துருந்தாங்க கீழே. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த தனி வட்டி கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த 6 சம், இந்த 6 மாடல் தான் இது வரையிலும் கேட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்க கிடையாது. நான் எல்லாமே 2023 24 வரையிலும் அனலைஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.